Welcome to Chendur Vasumathi kitchen. நம்ம சேனலில் இன்றைக்கி பார்க்க போகிறது முட்டை ஃப்ரை. முட்டை ஃப்ரைக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம். முட்டை நாலு எடுத்து வச்சுருக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மல்லித்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன், மிளகாத்தூள் ரெண்டு டேபிள் ஸ்பூன், பச்சரிசி மாவு ஒரு டேபிள் ஸ்பூன், கார்ன்ஃப்ளவர் ஒரு டேபிள் ஸ்பூன், மஞ்சள் சிறிதளவு, உப்பு தேவைக்கேற்ப. முட்டையை நான் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். வாங்க எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். முட்டையை இப்படி ரெண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். எடுத்து வச்சுட்டு நம்ம மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள், பச்சரிசி, கார்ன்ஃப்ளவர், உப்பு தேவைக்கேற்ப, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சோண்டு, கொஞ்சம் தண்ணி சேர்த்து மசாலா ரெடி பண்ணிக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கட்டியாக இருக்குது. ரொம்ப கட்டியாக இல்லாமல் கொஞ்சம் நம்ம கொஞ்சம் தண்ணியாக மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ரெடி பண்ண மசாலா ஓட இந்த முட்டையை ஒன்று எடுத்து இந்த மசாலா அந்த முட்டை மேலே இப்படி வச்சு இப்படி எடுத்து வச்சுக்கலாம். அது மாதிரி எல்லா முட்டையையும் நம்ம அந்த மசாலா தடவி எடுத்து வச்சுக்கலாம்.
எல்லா முட்டையும் மசாலா தடவி எடுத்து வச்சாச்சு. இது ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சு எடுத்ததுக்கப்புறம் ஃப்ரை பண்ணிக்கலாம். அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு, நம்ம பார்க்கலாம். இப்போ முட்டையை நம்ம திருப்பி போடணும். ஒரு பக்கெட்டு நல்லா வெந்துருச்சு. இப்போ திருப்பி போட்டு கொஞ்சம் வேக வைக்கணும். திருப்பி போட்டு வேக வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக விடணும். திருப்பி மூடி வச்சுக்கலாம். வெந்துருச்சான்ட்டு நம்ம பார்க்கலாம். நல்லா வெந்துருச்சு. அதை எடுத்து நம்ம தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். முட்டை மசாலா ரெடி ஆயிடுச்சு. Thank you for வாட்சிங்.